ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்க புக்கிட் ஜலீல் நேஷ்னல் ஸ்டேடியமில் தான் 27 டிசம்பர் நடக்க போகுது. இந்த ஸ்டேடியம் தான் வேர்ல்ட் 15th largest ஸ்டேடியமாகவும் இருக்குது. இந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்குறப்போ 85,000லேருந்து 1 லேக் மெம்பர்ஸ்க்கான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச் வந்து விஜய் அவர்களுக்கும் சரி, விஜய் ரசிகர்களுக்குமே ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா விஜய் வந்து சினிமாவை விட்டுட்டு முழு நேர அரசியலுக்கு போகிறதுனால இது முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த ஆடியோ லான்ச்சில் வேர்ல்ட் ரெக்கார்ட் கூட பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதாவது 10 ஹவர்ஸ் மியூசிக் கான்சர்ட் பண்ண போகிறதாவும், இதில் அனிருத், ஆண்ட்ரியா, அப்புறமா சின்மயி, இந்த மாதிரி 30+ சிங்கர்ஸ் வந்து விஜய் அவர்களுடைய ஓல்டு ஹிட் சாங்ஸ் அப்புறம் எமோஷ்னல் சாங்ஸ்லாம் பாட போகிறதாவும் சொல்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து விஜய் அவர்கள் சொல்லக்கூடிய குட்டி ஸ்டோரி வந்து எப்போதும் போல இருக்குமா, இல்லை வந்து அரசியல் சார்ந்து இருக்குமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் மலேசியா 2026க்கான டூரிசம்லேயும் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.